வணக்கம். வாரம் ஒரு முறை வந்து எண்ணெய் குளியல் எண்ணெய் குளியல் போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த வகையான நோய்கள் எல்லாம் விரைவில் குணமாகுமா? வாங்க அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். நமது வாழ்வுல வந்து நம்ம வாழ்வியல் போக்குல வந்து அதிக மாற்றத்தை கொண்டு வந்துகிட்டே இருக்கு. அதுல ஒண்ணுதான் அதுல ஒண்ணு மறந்து போனோம் தான் எண்ணெய் குளியல். அதாவது வாரம் தவறாம எண்ணெய் குளியலை எடுத்துட்டு வந்தோம்னா நம்மளோட ஆயுள் வந்து விருத்தியாகும், நம்மளுடைய உடல் வந்து சூடு தணியறதுக்கும், அதோட மட்டும் இல்லாம உச்சி முதல் உள்ளங்காலு வரையும் நன்மைகள் வந்து அதிகமா தருது. அதாவது புவி வெப்பமயமாதலால வந்து அதிவேக வாழ்க்கை முறையில பல்வேறு காரணங்களால நம்மள பல பேர் வந்து பித்தமும் உடல் சூடும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. இதற்கு முறையான எண்ணெய் குளியல் வந்து நிச்சயமா ஒரு வரப்பிரசாதம். அதை பயன்படுத்துற முறை என்ன அப்படிங்கிறத பத்தி தெரிஞ்சுக்கலாம். நல்லெண்ணோட பூண்டு, சிவப்பு மிளகாய், அது மட்டும் இல்லாம சீரகம்லாம் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு சீரகம் வந்து உடையும் பதத்துல வந்து இறக்கிட்டு சூட்ல வந்து பயன்படுத்தணும். இது வந்து எல்லா வயதினருக்கும் வந்து ஏத்ததா இருக்கும். இது வந்து நம்ம மொத்தமா காய்ச்சி வச்சு பயன்படுத்தலாம். இது வந்து சைனஸ் சார்ந்த தொல்லையில இருந்து, அது மட்டும் இல்லாம உடல் முழுவதும் தேய்ச்சி தலையில இருந்து மிக குறைந்த அளவில வந்து ஆஹ் தேய்ச்சிக்கலாம். அதாவது எப்படி குளிக்கணும் அப்படின்னா பத்து நிமிஷத்துல இருந்து இருபது நிமிஷம் வரை நல்லா உடல்ல வந்து எண்ணெயை பூ எண்ணெயை நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறமா கு- வெந்நீர்ல வந்து வெந்நீரும் தே தேய்க்கிறதுக்கு வந்து சீவக்காயும் சேர்த்து பொடி செஞ்சு பயன்படுத்தினா ரொம்ப நல்லது. நம்ம நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுனால என்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்னா மூட்டு வலி, உடல் வலிக்கு வந்து நல்லெண்ணெய் வந்து மிதமான சூட்டுல தினமும் தடவி வந்தோம்னா இழந்த நீரும் அது இல்லாம எண்ணெய் பற்றை மூட்டுல வந்து சேர்த்து வலியை வந்து குறைக்கிறதுக்கும் மூட்டுகள் வந்து பலப்படுறதுக்கும் உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாம நம்மளோட உடல் வந்து சூடு தணியறதுக்கும், உடல் சோர்வு, உடல் வலி நீக்கிறதுக்கும், நல்ல தூக்கம் வரத்துக்கும் உதவி செய்யுது. அதுவும் இல்லாம தூக்க இன்மை பிரச்சனையினால ரொம்ப பேர் அவதிப்படவங்களா இருந்தாங்கன்னா வாரம் ஒரு முறை வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சிங்க அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து சீக்கிரமா மறைஞ்சிரும். சருமம், கூந்தல் வந்து செழிக்கும். அதுவும் இல்லாம நரம்புகள் வந்து ஊட்டம் பெறும். ஆஹ் இதனால வந்து நரம்புகள் சம்பந்தப்பட்ட நோய்கள் வந்து உண்டாகாது. முக்கியமா வந்து மூளை வந்து அமைதி பெறத்துக்கு உதவி செய்யுது. இந்த அடிவயிறு, அதாவது அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகளுக்கு வந்து தமிழ் மருத்துவம் வந்து விளக்கெண்ணெய் சார்ந்த மருந்துகளையே வந்து அதிகமா பரிந்துரைக்கிறாங்க. ஆனா வாரம் ஒரு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. நிறைய தகவல்களை பத்தி பார்த்தோம். மேலும் பல தகவலை தெரிஞ்சுக்கணும்னு விருப்பம் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.